யாழ்ப்பாணத்தில் கணவனை வன்முறை கும்பலை ஏவி படுகொலை செய்த குற்றச்சாட்டில் மனைவியையும் மனைவிக்கு துணை பொறித்த குற்றத்தில் இளைஞன் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். உடுப்பிட்டி இமையான் பகுதியில் கோழி இறைச்சி விற்பனையில் குடும்பஸ்தர் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த ஜூன் மாதம் 3ஆம் தேதி அதிகாலை வெளிமாவட்டத்திலிருந்து வாகனம் ஒன்றில் கோழிகள் கொண்டுவரப்பட்டு அவருக்கு விநியோகம் செய்த பின்னர் வாகனம் திரும்பிச் சென்றுள்ளது. அதன் பின்னர் வீட்டின் வெளியே சத்தம் கேட்டபோது குடும்பஸ்தர் வெளியே வந்து பார்த்தபோது வன்முறை கும்பல் ஒன்று அவர் மீது வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. சத்தம் கேட்டு அவரது மனைவி வெளியே வந்தபோது வாள்முனையில் அச்சுறுத்தி அவர் அணிந்திருந்த தங்கச்சங்கிலியை கொள்ளையிட்டு கும்பல் தப்பிச் சென்றுள்ளது. வாள்வெட்டில் படுகாயமடைந்த குடும்பஸ்தர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த சில நாட்களில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் வல்வெட்டித்துறை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வந்துள்ளனர். இந்நிலையில் குடும்பஸ்தரின் கொலையை நகைக்கான கொலையாக மாற்றவே நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டதாக போலீசாரின் விசாரணைகளில் தெரிய வந்த நிலையில் கொலையானவரின் மனைவியை போலீசார் கைது செய்து விசாரணைகளை முன்னெடுத்தனர். அவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் மற்றுமொரு இளைஞனையும் போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரிடமும் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.